Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ட்ரெடிஷ்னல் ரெசிபி இலை அடை, இலை கொழுக்கட்டை. அதுவும் இப்போ நல்ல பலாப்பழ சீசன், பலாப்பழம் வச்சு பலாப்பழம் இலை அடை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 15 போல் பலாப்பழ சுளை எடுத்திருக்கேன். விதைகளெல்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இனிப்பான பழம், இனிப்பில்லாத பழம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்க முடியுமோ அந்த அளவில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவு அச்சு வெல்லம் அல்லது மண்டை வெல்லம், கொஞ்சமாக 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம் எதுவும் தேவையில்லை, கரைஞ்சி வந்தால் போதும். தூசி துரும்பதாக இருக்கும், அதுக்காக தான் பாகு காய்ச்சி எடுக்கிறோம். சூடாக இருக்கும்போதே மெட்டல் வடிகட்டில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்படியே டைரெக்டாகவே நம்ம அரைச்சி வச்சுருந்த பலாப்பழ விழுதில் சேர்த்துடலாம். இனிப்பு அளவுகள் 3/4 கப்லேருந்து 1 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். பலாப்பழம் நல்ல இனிப்பான பலாப்பழம் எடுத்துருக்கிறதால 3/4 கப் சேர்த்துருக்கேன். இனி இதோடவே 1/2 கப் துருவின தேங்காய், 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து எடுத்துக்கோங்க. சிலருக்கு பலாப்பழம் அப்படியே சாப்பிட்டா சளி பிடிக்கிறோன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சளி பிடிக்காது. நல்லா கலந்தெடுத்ததுக்கப்புறமா 1 கப் அளவு அரிசி மாவு. அரிசி மாவு வறுத்த அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி இடியாப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மாவு எடுத்திருக்கேன். நல்லா நைஸான மாவாக எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்ப அரிசி மாவு தேவைப்பட்டால் திரும்ப சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்ப எனக்கு அரிசி மாவு தேவைப்படுது. திரும்ப 1/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்து திரும்ப நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இனி இதில் நல்ல ஒரு வாசனை டேஸ்ட்டுக்காக 1 டீஸ்பூன் நெய். கொஞ்சமாக நெய் சேர்க்குறதால நல்ல வாசனையாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு கலந்து எடுத்ததுக்கப்புறமா மாவோட பதம் எப்படி இருக்கணும்னா, ஸ்பூனை கழுவிட்டு இந்த மாதிரி லேசாக எடுத்து பார்க்கும்போது ஸ்பூனில் ஒட்டாமல் வரணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். வாழை இலையில் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப மாவு வச்சிடக்கூடாது. இலையை ரெண்டாக மடக்கி மாவை நல்லா விரித்து விட்டுக்கலாம். லேசாக ஒரு அழுத்தம் கொடுத்து மாவை விரித்து விட்டுக்கோங்க. மாவு ஃபில்லிங் வெளியே வந்துடக்கூடாது. கையால் அழுத்தம் கொடுக்கும்போது மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். திரும்ப மாவு சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா கொழுக்கட்டை ஹார்டாயிரும். எல்லா மாவையும் இலையில எடுத்து வச்சதுக்கப்புறமா ஸ்டீமர் அல்லது இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்துடலாம். இலையோட திறந்திருக்கக்கூடிய பகுதி மேல் பக்கமாக இருக்கும்படியாக அடுக்கிடலாம். வறுத்த மாவு எடுத்துருக்கிறதால சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளாடியே வெந்து வந்துடும். முதல்ல ஒரு 10 நிமிஷம் அதிகமான தீ, அதுக்கப்புறம் மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கலாம்.
15 நிமிஷம் ஆயிருக்கு. ஒன்று எடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தாலே தெரியும், லேசாக ஒரு கண்ணாடி பதம் வந்த மாதிரி இருக்கும். வெந்திருக்கு, எடுத்துடலாம். மீதி வரக்கூடியதை இட்லி பாத்திரத்திலே வச்சுருந்தீங்கன்னா அடுத்த நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். வெந்து வரும்போதே கம கமன் நல்ல வீடே ஒரு வாசனையாக இருந்தது. நல்ல சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய கொழுக்கட்டை வீடியோ இருக்குது. Bella's Home Cooking அப்பம் கொழுக்கட்டை பிளேலிஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.